Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, கோழிக்கறியில் முருங்கைக்காய் போட்டு எங்கள் ஊர் ஆத்தூர் ஸ்டைலில் எப்படி சமைக்கலாம்னு வாங்க பார்க்கலாம். வீடியோக்கு போக முன்னாடி இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோழிக்கறியை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. எப்போவுமே கோழிக்கறியில் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக நம்ம என்ன தான் கழுவி எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் போகணும் அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள், கல் உப்பு இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுருங்க. எல்லாமே நல்லா எல்லா கறி மேலேயுமே படுற மாதிரி நல்லா வந்து ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துருங்க. அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா போகும். இது வந்து நல்லா ரெண்டு முறை இதை மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கல்லுப்பு சேர்க்கறதுனால கறியில் வந்து அப்சர்வ் ஆகிரும். அதனால் நம்ம வந்து ரெண்டு முறை இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கு மூணு முறை நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லா சூடு ஆனதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. அதில் வந்து ஏலக்காய், பட்டை, லவங்கம் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா சூடு ஆனதுக்கு அப்புறமா ஒரு கப் நிறையா வந்து குட்டி குட்டியாக வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு கப் நிறைய சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு கிலோ கறி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் போதுமானது. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. முதல்ல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடக்கூடாது. எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும் போது எண்ணெய் எல்லாமே தெரித்து வேஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா நாம் வந்து வெங்காயம் சேர்க்கும் போது எண்ணெயே இருக்காதுங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நாம் சேர்க்கக்கூடிய வெங்காயத்தை சேர்த்து அதை நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுதை வந்து அதில் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வெங்காயமும் இருக்கிற, அதாவது வெங்காயத்தில் இருக்கக்கூடிய பச்சை வாசனைன்னு சொல்லுவோம், அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயிலே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மிளகாய் தூளை சேர்த்துக்கிறேன். ஏன்னா மிளகாய் தூளை சேர்க்கும் போது ஒரு நல்ல கலர் கொடுக்கும். எண்ணெயில் மிளகாய் தூளை சேர்க்கும் போது நல்ல கலர் கொடுக்கும். அதனால் வந்து மிளகாய் தூளை ஃபஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். இந்த கப்புக்கு ரெண்டு கப்பு நான் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி இது ரெண்டையுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நாம் சேர்த்து கழுவி வச்சிருக்கிற கோழிக்கறி இதோட சேர்த்துக்க போகிறோம். இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நாம் போட்டிருக்கிற கறியோட ஒன்றோட ஒன்று சேர்கிற மாதிரி ஆட் ஆகிற மாதிரி நல்லா கழுவி நல்லா வந்து சேர்த்து பெரட்டி பெரட்டி விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தேவைக்கேற்ப நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நாம் வந்து ஏற்கனவே சேர்த்த உப்பு பார்த்தீங்கன்னா அப்படின்னா தண்ணியில் கழுவுனதுக்கப்புறம் நல்லா போயிருக்கும். அதனால் வந்து இப்போ உப்பு சேர்த்து நல்லா வந்து பெரட்டி விட்டுருங்க. எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுருங்க. அதோட நான் மிளகா சேர்த்துக்கிறேன். அதோட பார்த்தீங்க அப்படின்னா புதினா இலை, மல்லித்தழை இந்த ரெண்டையுமே வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி பிரட்டி விட்டுட்டு சிம்லையே போட்டு நல்லா மூடி போட்டுருங்க. அப்போ தான் நல்லா வந்து வெங்காயம், தக்காளி, அந்த கறி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் நான் எந்த வித தண்ணி எதுவுமே சேர்க்கலை. அந்த வெங்காயம், தக்காளி அந்த இதில் இருக்கிற தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ வந்துருச்சு. அதோட நான் வந்து நம்ம ஆல்ரெடி கறிக்கு மசாலா திரிச்சு வச்சுருப்போம், குழம்பு மசாலா. அந்த மசாலா வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். மசாலா எப்படி திரிக்கணுன்றதை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதோட தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா பிரட்டி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் முருங்கைக்காவை சேர்க்கவே கூடாது. ஏன்னா நாம் வந்து முருங்கைக்காவை முதல்ல சேர்த்துட்டோம் அப்படின்னா முருங்கைக்காய் வந்து கழிய ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அது கொதிக்குது. இப்போ வந்து நம்ம முருங்கைக்காவை குட்டி குட்டியாக அந்த மேலுள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு கிலோ கறிக்கு ரெண்டு முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நாம் வந்து முருங்கைக்காவை சேர்க்க போகிறோம். கறி ஃபுல்லாகவே ரொம்பவே வெந்துருச்சு அப்படின்னாலும் கறி கழிஞ்சிடும். அப் முருங்கைக்காவை முதல்ல போட்டாலும் முருங்கைக்காய் கழிஞ்சிரும். அதனால் நாம் வந்து இந்த ஸ்டேஜில் தான் நாம் வந்து போடணும். அதோட கொஞ்சமாக நான் வந்து தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காவை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு ரெண்டு கொதிலே முருங்கைக்காய் வெந்துடும். அதனால் இப்போ வந்து நல்ல ஸ்டேஜ் இது வந்து அது நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து தேங்காவை இதோட சேர்த்துக்க போகிறோம். அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. தீயை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சிங்க அப்படின்னா முருங்கைக்காய் வந்து கழி கழிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குச்சி குச்சா அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து சிம்லையே போட்டுருங்க. சிம்மில் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சுவையான டேஸ்டான அருமையான முருங்கைக்காய் கோழிக்கறி ரெடி ஆகிடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம் மோட்லேயே வச்சுட்டு நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய்லாம் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். அதனால் நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மாதிரி சிம்லேயே வச்சு நம்ம வந்து மூடி போட்டுடலாம். பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கோழிக்கறி, முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோழிக்கறி முருங்கைக்காய் குழம்பு எங்கள் ஊர் ஆத்தூர் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.